அப்போ நான் வரட்டுமா இல்ல தம்பி காலமாச்சே போகலாம் எனக்கு கிராமத்துல நிறைய வேலை இருக்கு தம்பி நான் வரட்டுமா நீங்க என்ன எப்போ கூப்பிடுறீங்களோ அப்ப வந்து என்னால என்னென்ன ஆகுமோ அதையெல்லாம் உங்க சங்கத்துக்கு நான் செய்யறேன் நான் வர்றேன் இங்க இருக்கா ஒரு ஆச்சரியமான மனுஷன்தா வயல்ல வேலை செய்யறாரு ஏத்த இறைக்கிறாரு பிரசங்கம் செய்யறாரு பிரச்சாரத்துக்கு போறாரு விவசாயிகளுக்கு வேன் உதவி செய்றாரு நீங்க யாருக்க என்ன வேணும் இத்தனைங்கள நல்ல தம்பி கிரகம் இதுதான் அவர் வீடு அவர் எங்கம்மா

இப்ப வந்துடுவாரு பஜனை மேடம் லைப்ரரி ஃபேமிலி வாங்க வணக்கம் வணக்கம் இது இல்ல இது எங்கேயாவது காலாட்சியை பத்துக்கு வரலாம் இனிமே நாங்கன்னா உங்ககிட்ட காலேஜ் சேபத்துக்கு வரணும் என்னது நான் வந்து ஒரு பத்து நாளைக்கு எங்கயும் வர முடியாது எனக்கு ரொம்ப வேலை இருக்குங்க பார்த்தீங்களா ஜெமீன்தாரு என்ன வேடிக்கையா பேசுறாரு ஜெமீன்தாரா யாரை நீங்கதான் நல்ல தம்பி பூபதி ராய தேவதகுண சுமோ சுணுபதி தாரு அப்படியே கொஞ்சம் சடியா இருங்க

ரெடி பிள இருந்துட்டேன் ஆளு ரெடி பிள்ளை இரு தங்கச்சி மறந்துட்டேன் நில்லு போட்டா நல்ல நில்லு

ஏன் போட்டோ எடுக்கிறேன் நீ நான் கூப்பிட்டனா உன்ன ஹ வெளியப்பா போ வெளிய என்னங்க இது ஹ அதானே நானும் கேக்குறேன் என்ன இதுன்னு என்ன போட்டோ இப்போ போயிடுங்க எல்லாம் உம் உம் ஜெமீன்தார என்னரு ஜெமீன்தார் ஜெமீன்தார்னு என்ன கிண்டல பண்றீங்க இத படிச்சு பாருங்க என்ன யாருக்கு யார் எழுதி வச்சது உங்களுக்காக உங்க மாமா எழுதி வச்சது நான் இறந்து போவோம்னு தெரிஞ்சு என்னை கூப்பிட்டு இந்த உயிலை எழுத சொன்னாரு உயிலை எழுத முடிஞ்சது அதோட அவர் வாழ்க்கையே முடிஞ்சது வாழ்க்கை முடிஞ்சு நீங்க என்ன சொல்றீங்க அப்ப அவர் இறந்து போன சங்கதி உங்களுக்கு தெரியாதோ இறந்துட்டாரா மூணு மாசம் ஆயிட்டுத அப்ப இருந்து தேடி நீங்க இருக்கிற இடத்தை இப்பதான் கண்டுபிடிச்ச சாகரதுக்கு முன்னாலேயே ஜமீனை எனக்கு எழுதி வச்சுட்டாரா அங்க பத்தீங்களா ராணி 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 அண்ணே <coughs> <And then. tos>

கூடவே இருக்கியா இல்லையா பாசி எவ்வளவு நாள் ஆச்சு என்னமோ விளையாட்டுக்கு ஒரு வார்த்தை கோபிச்சுக்கிறீங்க நம்ம நாட்டுல கைத்தொழில் ரொம்ப குறைவுன்னு சொல்லுவாங்க அது சரியாதான் இருக்கு என்ன சொல்றீங்க இந்த தகரத்த தூர எறிஞ்சுட்டியே இது ஒரு ஜப்பான்காரன் கையில கிடைச்சிருந்தா ஒரு ரயில் வண்டி ஆயிடும் இல்ல போனா மோட்டார் ஆயிடும் இல்ல விளையாட்டு சாமான ஆயிடுமா இல்லையா நம்ம சூரை எறையிடும் ஆஹ் ஆமா நீ தனியா எங்க போயிட்டு வர்ற உம்

உட்காருங்க <muchas>